அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். வரக்கூடிய திங்கட்கிழமை 14/4/2025 பார்த்தோம் அப்படின்னா அற்புதமான தமிழ் வருஷ பிறப்பு 2025ஆம் ஆண்டின் தமிழ் வருடங்களில் பார்த்தீங்கன்னா முதல் மாதமாக வரக்கூடிய சித்திரை மாதத்தினுடைய முதல் நாள். ஒரு புத்தாண்டு வருஷத்தினுடைய முதல் நாளை பார்த்தீங்கன்னா ரொம்ப கோலாகலமாக கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அதுவும் இந்த 2025 பார்த்தீங்கன்னா வரக்கூடிய வருடம் விசுவா வசு தமிழ் வருடம்னு நம்ம சொல்லுவோம். விசுவா வசு தமிழ் வருடம் ஏப்ரல் 14ஆம் தேதி ரொம்ப விசேஷமான வருஷமாக இருக்கும்னு சொல்கிறாங்க எல்லாருமே. பார்த்தீங்கன்னா இந்த வழிபாட்டு முறையில் நம்ம கடைபிடிக்க வேண்டியது அன்னைக்கு தமிழ் வருஷ பிறப்பு சித்திரை முதல் நாளாக இருக்கிறதுனால என்ன மாதிரியான ஒரு எளிய வழிபாடு வீட்டில் செய்யறது, நம்ம வீட்டில் செய்யக்கூடிய வாங்கி வைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு 5 பொருள்கள் எல்லாம் என்ன அப்படின்றத பார்ப்போம். அப்படி நம்ம செய்யறது மூலமாக வருடத்திற்கும் பார்த்தீங்கன்னா வறுமை இல்லாத வாழ்வளிக்கும்னு சொல்லுவாங்க. மகாலட்சுமியினுடைய அருட்கடாட்சமும் நிறைந்து கிடைக்கும்னே சொல்லலாம். ஒரு எளிமையான பூஜை அப்படின்னா ஒரு நல்ல சுத்தமான இடமா தயார் பண்ணி எடுத்துக்கோங்க. அது பூஜை அறையோ இல்லை வரவேற்பு அறையோ, அங்கே நம்ம மகாலட்சுமியோட படம் வைத்து பூஜை பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி வாசலில் நம்ம அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு நிலவாசலுக்கு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து பூஜையை பண்ணுறது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. காலையிலே எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா பூஜையில் ஈடுபடுறது தான் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதை எப்பவும் போல் நம்ம அதை கடைபிடிச்சிக்கிறது நமக்கு ரொம்பவே நல்லது. உங்களில் எத்தனை பேருக்கு தமிழ் வருஷப்பிறப்பு அதுவுமா இல்லத்தில் அனைத்து செல்வங்களும் எனக்கு கிடைக்கணும், பணம் பொருள் அனைத்துமே எனக்கு சேர்ந்து இருக்கணும்னு நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸில் ஓ மகாலட்சுமியே போற்றி என் இல்லம் தேடி வருகன்னு சொல்லி அழகாக ஒரு 3 தடவை எழுதி பாருங்க. நிச்சயமாக அம்மன் தாய் உங்கள் இல்லம் தேடி வந்து அருள் புரிய காத்திருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த பதிவு அதோடு சேர்த்து ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சித்திரை முதல் நாள் அதுவுமா எல்லாராலையும் பொன் பொருள் வைத்து வாங்கி வைத்து பூஜை பண்ண முடியல, அதாவது தங்கமும் வெள்ளியும் வாங்கி வைத்து பூஜை பண்ண முடியல அப்படின்னா கூட கவலைப்படாதீங்க. மகாலட்சுமிக்கு உரிய இந்த பொருட்கள், இந்த குபேர எந்திரம், இந்த படி, மகாலட்சுமி அனுகிரகம் நிறைந்த இந்த அத்தனை பொருள்களும் பார்த்தீங்கன்னா இருந்தாலே போதும். அன்னைக்கு நம்ம சித்திரை முதல் நாள் அதுவுமா பூஜை பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்பவே ஏதுவாக இருக்கும்னு சொல்லுவாங்க. மகாலட்சுமியுடைய அருட்கடாட்சமும் கிடைக்கும்னு சொல்லலாம். நீங்கள் இப்போ இந்த ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்க இந்த மகாலட்சுமி படி செட்டுன்னு சொல்லுவோம். இந்த பொருட்கள் மட்டும் கிடைத்தா கூட வாங்கி வைத்து அன்னைக்கு பூஜை பண்ணுங்க. தேவைப்படக்கூடியவங்களுக்காக நான் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், WhatsApp பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. அன்னைக்கு வருஷ பிறப்பாக இருக்கிறதுனால நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய செல்வங்களை வைத்தும் பூஜை செய்யணும்னு நம்ம சொல்கிறது. செல்வங்களும் நமக்கு ஒரு தெய்வங்கள் மாதிரி தான். நமக்கு அன்றாட செலவுக்கு தேவைப்படக்கூடிய அந்த நாணயம், நோட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்பவே முக்கியமானது. நம்ம வாழ்க்கையில் வந்து இந்த பணத்தினுடைய தேவை பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்கும். அவங்களையும் வச்சு பூஜை செய்யணும் அப்படின்றதுக்காகத்தான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு 500 ரூபாவாக இருக்கட்டும், ஒரு 100 ரூபாவாக கூட இருக்கட்டும், எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் நம்ம ஏதாவது ஒரு பொன் பொருள் வாங்கியிருப்போம். அந்த பொண்ணையும் பொருளையும் வைத்தும் பூஜை செய்யறது ரொம்ப விசேஷமானதுன்னு சொல்லுவாங்க. அந்த வருடம் முழுக்க பார்த்தீங்கன்னா நமக்கு அத்தனையும் பல மடங்கு சேரும்னு சொல்லுவாங்க. அதனால தான் எல்லா விதமான வளங்களும் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு தான் ஆசையாக இருக்கும். குண்டுமணி தங்கமாவது வாங்கணும்னு நம்ம நினைப்போம் இல்லையா? ஸோ அது நமக்கு கிடைக்கணும்னு சொல்லி அன்னைக்கு நம்ம பூஜை பண்ணுறது தான் ரொம்ப விமர்சையானதுன்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்கு நம்மளுடைய சமையல் அறை தான் பார்த்தீங்கன்னா இருதயம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சமையல் அறையில் நமக்கு எல்லா விதமான தானியங்களும் நிறைந்திருக்கணும். அதனால் தானியங்களை வைத்தும் அன்னைக்கு பூஜை பண்ணுறது ரொம்ப விமர்சையானது. நான் வந்து படியில் ஆழாக்கில் பார்த்தீங்கன்னா பச்சரிசி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் துவரம் பருப்பு, செவ்வாய் கிரகத்தின் ஒரு அதிபதியான ஒரு தானியம்னா அது துவரம் பருப்புன்னு சொல்லுவாங்க. அந்த துவரம் பருப்பு மகாலட்சுமியினுடைய அற்புதமான பொருள்களில் இந்த கல்லுப்பும் நிறைந்ததுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் ரொம்ப மங்களகரமான மஞ்சள், இனிப்புக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெல்லம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் புளிப்புக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் புளி எடுத்துக்கிறோம். ஸோ இதெல்லாம் வந்து எப்போவுமே வீடு கிரகப்பிரவேசம் செய்யும் பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பொருள்கள் எல்லாம் வச்சு தான் வந்து பூஜை செய்வாங்க. அதே மாதிரி வருஷப்பிறப்பாக இருக்கிறதுனால இந்த தானிய வகைகளையும் வைத்து வழிபாடு செய்கிறது ஏற்றம் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா இந்த வருஷப்பிறப்பு சித்திரை கனி காணுதல் அப்படின்னாலே மா பலா வாழை அப்படின்றது ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லுவோம். முக்கனிகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆதி காலத்திலிருந்து நம்மளுடைய முன்னோர்கள் வைத்து வழிபாடு செஞ்ச அற்புதமான பழங்கள். அதனால மாம்பழம், வாழைப்பழம், அதுக்கப்புறம் பலாப்பழம் இது கண்டிப்பாக நிச்சயமாக இருக்கணும். தமிழ் வருஷப்பருப்பு அதுவுமா கனி காணுதல் செய்யும் பொழுது இதெல்லாம் அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சுட்டு முதல் நாள் இரவே வச்சுட்டு மறுநாள் பார்த்தீங்கன்னா நம்ம போய் காலையிலே கண் விழித்து தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பூஜை பண்ணுறது ரொம்ப சிறந்தது. உங்களுக்கு அந்த மாதிரி பழக்கம் இருந்தால் செய்யுங்க. இல்லைன்னா காலையிலே எழுந்து நீங்கள் இந்த மாதிரிலாம் நம்ம தயார்படுத்தி வச்சுட்டு பூஜை பண்ணுறதும் சால சிறந்தது அப்படின்னே சொல்லலாம். முக்கனிகள் அப்படின்றது நமக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கனியாக அமையும். அன்னைக்கு இதை மறந்துடாமல் வச்சுருங்க. நீங்கள் எந்த மாதிரியான கனிகளை வைத்தாலும் சரி இல்லைனாலும் சரி, ஆனால் முக்கனிகள் மா பலா வாழை இருக்கணும். அதுக்கப்புறம் சொன்ன மாதிரி கொஞ்சம் நம்ம வீட்டில் வச்சுருக்கக்கூடிய பொன் நகைகள் நம்ம புதுசாக அப்போ தான் வாங்கிட்டு வந்திருப்போம். நம்ம இதெல்லாம் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது ஏற்றங்கள் நிச்சயம்னு சொல்லுவாங்க. பொண்ணும் பொருளுமே வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தை எல்லாருக்குமே கொடுத்துரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனாலும் அவையெல்லாம் மனதில் ஒரு திருப்தியை நமக்கு ஏற்படுத்தும் அப்படின்றதுனால தான் சித்திரை முதல் நாளில் இதெல்லாம் எடுத்து வச்சு பூஜை பண்ணுறது.
அதுக்கப்புறமா நம்ம அறுசுவை உணவுகளும் அன்னைக்கு நம்ம சேர்த்துக்கணும்னு சொல்லுவாங்க. காலையில் இந்த மாதிரி பூஜை பண்ணிட்டோம் அப்படின்னா மாலையில் இல்லைன்னா மதிய வேளையில் பார்த்தீங்கன்னா அறுசுவை உணவுன்னு சொல்லுவாங்க. கசப்பு, இனிப்பு, புளிப்பு, உங்களுக்கு எல்லா விதமான சுவைகளையும் கலந்து சாப்பிடுங்க. ஒன்றும் இல்லை, நம்ம எப்பவும் போல் சாம்பார் வச்சு ரசம் வச்சு பொரியல் பண்ணி சாப்பிடும்பொழுது கொஞ்சம் மாங்காய் பச்சடி சேர்த்துக்கிறது, பாவக்காய் சேர்த்துக்கிறது, அப்புறம் வேப்பிலை இருக்கும் இல்லையா, அதுலேருந்து இருக்கக்கூடிய அந்த பூ போட்டு நம்ம ரசம் வச்சுக்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து அன்னைக்கு சமையலில் கண்டிப்பாக இருக்க வேண்டியது. பானகம், நீர்மோர் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. வடை, பாயசம், உங்களுக்கு என்னென்ன பிரியமான உணவு வகைகளோ அதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம அன்னைக்கு பூஜை பண்ணி இறைவன்கிட்ட வந்து எனது வாழ்க்கையில் அத்தனை அத்தனையும் மேலோங்கி இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறது மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். வருஷப்பிறப்பு அப்படின்னாலே நம்ம எந்த அளவுக்கு அதை வந்து ரொம்ப பாசிட்டிவாக கொண்டு போகிறோம் அப்படின்றது தான். தமிழ் வருஷப்பிறப்பாக இருக்கிறதுனால இதெல்லாம் செய்யறதன் மூலமாக நமக்கு வாழ்க்கையில் ஒரு ஏற்றம் கிடைக்கும். அடுத்தது நம்ம அறுசுவை உணவுகள்லாம் வச்சு சுவாமிக்கு நம்ம நைவேத்தியம்லாம் பண்ணிட்டு வெளியில் பார்த்தீங்கன்னா நமக்கு மாடு, ஆடு, கோழி, நாய்கள் இது போன்ற உயிரினங்களுக்கு நம்ம சாப்பாடை தானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. முதல்ல அவங்களுக்கு முக்கியமாக காக்காவுக்கெல்லாம் நம்ம வச்சுட்டு தானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களை உட்கார வச்சு அவங்களுக்கு முதல்ல சாப்பாடு போட்டுட்டு அதுக்கப்புறம் பெரியவங்க சாப்பிட்றது அப்படின்றது இந்த ஒரு வழிமுறையாக நம்ம செய்யக்கூடிய பழக்க வழக்கங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நிறைந்த ஒரு ஆற்றலாக நமக்கு கிடைக்கும். இதை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா மாலை வேளையில் குடும்ப சகிதமாக பார்த்தீங்கன்னா ஆலயங்களுக்கு சென்று இறைவனை தரிசனம் செய்கிறதும் தமிழ் வருஷப்பிறப்பில் நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னே சொல்லலாம். அன்னைக்கு நீங்கள் வாங்கி வைக்கக்கூடிய பொருள்களில் முக்கியமான ஒரு 5 பொருள்கள்னால் நான் சொன்ன மாதிரி பச்சரிசி, பருப்பு, அது துவரம்பருப்பாக இருக்கிறது ரொம்ப நல்லது. துவரம்பருப்பு, கல்லுப்பு, அப்புறம் சர்க்கரை இல்லைன்னா வெல்லம், அதுக்கப்புறம் புளி. இந்த 5 பொருள்களையும் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு மறந்துடாமல் முக்கியமாக மஞ்சள் சேர்த்துக்கோங்க, வாங்கி வச்சுருங்க. அன்னைக்கு காலையில் போய் நீங்கள் புதுசாக வாங்கி வைக்கிறது நல்லது. இல்லை முதல் நாளே நான் வாங்கிட்டு வந்து மறுநாள் பூஜையில் சேர்த்துக்கிறேன் அப்படின்னாலும் உங்கள் விருப்பம்தான். ஆக அன்னைக்கு நம்ம வந்து பயன்படுத்தக்கூடிய அத்தனை அத்தனை பொருள்களும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. புத்தாடைகள் கூட வைத்து பூஜை செய்யலாம். நமக்கு என்னென்ன தேவையோ, எது எது நமக்கு கடவுள் நமக்கு கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனையை கொடுத்துருக்காரோ அத்தனையும் நமக்கு வந்து நிலைக்கணும்னு சொல்லி வேண்டி வழிபாடு செய்கிறதா சித்திரை மாதத்தினுடைய முதல் நாள் வழிபாட்டு முறைன்னு சொல்லலாம்.